வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி டிசம்பர் 8, 2024. இன்றைய கிழமை ஞாயிறு. இந்நாளிற்கான ராசி கும்பம். இந்நாளிற்கான நட்சத்திரம் பூரட்டாதி முதலாம் பாதம். இன்றைய திதி அஷ்டமி. இன்றைய யோகம் வஜ்ரம். இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய ராசி கடகம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். கும்பம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மிதுனம், கன்னி. பூரட்டாதி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள். கவலை, மந்திரம் ஜெபிக்க, ஏற்றம் ஸ்தாபிக்க, சாந்தி செய்ய, செங்கல் சூளை பிரிக்க. இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி டிசம்பர் 8, 2024. இன்றைய கிழமை ஞாயிறு. சூரியன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை முதலாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் உத்திராடம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கடகத்தில் இருக்கிறது மற்றும் ஆயில்யம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.